இரண்டாயிரத்து பதினொன்று புதுச்சேரியையே உலுக்கிய தானே புயல். முத்தியால்பேட்டை சோலைநகர் கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் கரையை தாண்டி ஊருக்குள் புகுந்தது. மண்ணரிப்பால் வீடுகள் இடிந்து மக்களின் வாழ்வாதாரமே கேள்விக்குறியான அந்த துயரமான நாட்கள். அப்போது கடலோரத்தில் கற்கள் கொட்டுவதற்கு நீதிமன்ற தடை இருந்த காலம். கொட்டப்பட்ட கற்களும் கலைந்து மக்களின் வீடுகளுக்குள் கடல் நீர் புகுந்ததால் முத்தியால்பேட்டை சோலைநகர் மக்கள் சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளானார்கள். மக்களின் கண்ணீரை கண்ட மண்ணின் மைந்தன் திரு வையாபுரி மணிகண்டன் அவர்கள் களம் இறங்கினார். தடை செய்யப்பட்ட பாறைகளுக்கு மாற்றாக கடல் சீற்றத்தை தடுக்க பைப்புகள் மூலம் ஒரு புதிய தொழில்நுட்ப தீர்வை தனது சுய சிந்தனையால் உருவாக்கினார். அவரது அயராத முயற்சியால் அப்போதைய முதலமைச்சர் திரு என் ஆர் ரங்கசாமி அவர்களையும் அரசு அதிகாரிகளையும் நேரில் அழைத்து வந்து பாதிப்புகளை காண்பித்தார். தனது புதிய திட்டத்தை பற்றி விளக்கி அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்தார். அவரது சிந்தனையில் உருவான அந்த குழாய் அமைக்கும் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இன்று முத்தியால்பேட்டை சோலைநகர் கடலோர மக்கள் நிம்மதியாக உறங்குகிறார்கள் என்றால் அதற்கு அன்று மண்ணின் மைந்தன் திரு வையாபுரி மணிகண்டன் அவர்கள் எடுத்த அந்த துணிச்சலான முயற்சியே காரணம்.
நம்ம கருங்கல் க- கொட்டி முதல்ல கருப்பு இருந்தது, சின்ன சின்ன கருங்கல் அரிச்சு எடுத்துன்னு இருக்குது. இப்போ அந்த பகுதியை முழுவதுமா நம்ம புதுச்சேரி அந்த இருந்து இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல அது மாதிரி இருக்கோ அதுக்கு எந்த மாதிரி உடனே நடவடிக்கை எடுத்து தடுப்பு அமைப்பை ஏற்படுத்தி தண்ணி உள்ள வர அளவுக்கு பண்ண முடியுமோ அதை பொதுப்பணித்துறை செய்வாங்க. அடுத்து அந்த ரோடை அகலப்படுத்தி, விரிவாக அகலப்படுத்தி எப்பொழுதும் ஒரு பெர்மனண்டாக ஒரு சொல்யூஷன் வர மாதிரி, நிரந்தர ஒரு தீர்வாக இருக்க மாதிரி ஒரு மதிப்பு தயார் செய்ய சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த இந்த பிரச்சனை வந்து வாழ்த்துக்கள்.
மக்களின் கஷ்டத்தை உணர்ந்து அதிகாரத்தை மக்கள் பணிக்காக மாற்றியவர் முத்தியால்பேட்டையின் விடிவெள்ளி மண்ணின் மைந்தன் திரு வையாபுரி மணிகண்டன். வாக்களியுங்கள் மண்ணின் மைந்தன் உங்கள் வீட்டு பிள்ளை திரு வையாபுரி மணிகண்டனுக்கு.
முத்தியால்பேட்டை மீண்டும் உலகப் புகழ் பெற வாக்களிப்பீர். மண்ணின் மைந்தன் உங்கள் வீட்டுப் பிள்ளை திரு வையாபுரி மணிகண்டனுக்கு.